விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் காஞ்சி கோயில் ஏரியாவில் ஒரு 1.5 ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறேங்க. அதாவது தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கிறேங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோடு வந்து பெண்டாகி போகுது, தார் ரோடு. தார் ரோட்டிலேருந்து இந்த காட்டுக்கு ஒரு 30 அடி தட வசதிங்க. இப்போ நான் பார்க்க வந்த தென்னந்தோப்புக்கு 30 அடி மண் தட வசதி, பஞ்சாயத்து தடங்க. அந்த பஞ்சாயத்து தடம் மண் தடத்தில் தான் நம்ம அந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குது. நான் அதைத்தான் பார்க்க வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துங்க 2.5 ஏக்கருங்க. 2.5 ஏக்கரில் அவங்க 1 ஏக்கர் மட்டும் வச்சுக்கிட்டு 1.5 ஏக்கர் பிரித்து தராங்க. அப்படித்தான் இருக்குது. நீர்நிலைக்கு பார்த்தீங்கன்னா எல்பிபி தண்ணி பாயும். அது போக வந்து ஒரு போரும் ஒரு கிணறும் வந்து கூட்டாக அமைஞ்சிருக்குது. சரிபாதி கூட்டுங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. அப்புறம் அது போக நாம் நம்ம கொடுக்குற அந்த 1.5 ஏக்கராவில் தனியாக ஒரு போர் ஓட்டி வச்சுக்கிறாங்க. அந்த போர்லேயும் நல்லா தண்ணி. அது தனிப்பட்ட முறையில் அது நம்ம சேஞ்ச் ஓவர் வச்சு நம்மளுக்கு முறை வர அன்றைக்கி ஓட்டிக்கலாம். இல்லை பின்னால் ஒரு நாளைக்கு சர்வீஸ் வாங்குறதுனால வாங்கிக்கலாம். இப்படி தான் நீர்நிலை அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் வந்து பெரிய வாய்க்கால், எல்பிபி பெரிய வாய்க்கால் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இதுதாங்க நான் பார்க்க வந்த தென்னந்தோப்பு. பார்த்திங்கன்னா இந்த 30 அடி மண்ணு தளத்தில் கிழக்கு பார்த்த மாதிரி இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 2.5 ஏக்கராவில் வந்து கிணறு போர் ரெண்டுமே வந்து ஜலமூலை பகுதியில் தான். இந்த பச்சை வலை கட்டி விட்டுருக்கிறது ஜலமூலை. இந்த ஏரியாவில் தான் வந்து கிணறு போர் ரெண்டுமே அமைஞ்சிருக்குது. அது நம்மளுக்கு கட் பண்ணி தரும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த கிணறு போர் வந்து அந்த பங்கில் போயிடும். நம்மளுக்கு அதை விட்டு இந்த பக்கம் நேராக தான் கட் பண்ணி தர்றாங்க. ஒரே சதுரமாக வந்துடும் 1.5 ஏக்கராவுமே. அதனால் வந்து நம்மளுக்கு இந்த பங்கில் 1.5 ஏக்கராவில் அந்த கிணறும் போர் வராது. ஆனால் இதுக்கு தனியாக ஒரு போர் இருக்குது, நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். முழுசுமே பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர் முழுசுமே தென்னந்தோப்பு தாங்க. இப்போ கட் பண்ணி தரதுனால வந்து நம்மளுக்கு 4 மூளை கட் ஆகாதுங்க. எந்த மூலையுமே கட் ஆகாது. 4 மூளை இருக்கிற மாதிரி வந்துடும். காடு பார்த்திங்கன்னா ஒரு மேற்கு சரிவில் தான், தெற்கு மேற்கு தென்மேற்கு சரிவாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது இருக்குது. மற்றபடிக்கு வேறு இன்னும் பெருசாக குறையில்லை. தென்னை மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காய்ப்பு மரம் தாங்க. நல்லா ஒரு விற்று நாட்டு மரம், நல்லா அடிமரமெல்லாம் நல்லா ஒல்லு கட்டி வந்திருக்குது.
இந்த காட்டுக்கு சேர்ந்த மாதிரி கிழக்கு வந்து 30 அடி தடம். அதாவது 30 அடி தடம்னாங்க. இது வந்து ஒரு சில இடத்துல 30 அடி வரும், ஒரு சில இடத்துல 40 அடி கூட வருங்க. இது ஒரு பஞ்சாயத்து தடம், அந்த காலத்துலேருந்தே இருக்கிற பஞ்சாயத்து தடம். இந்த தடமே வந்து தார் ரோட்டுக்கு பஞ்சாயத்தில் நல்லா அளந்து கல் நட்டிக்கிறாங்க. எப்போ வேணாலும் தார் ரோடு போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த காட்டுக்கு சேர்ந்த மாதிரி தெற்கு திசையில் ஒரு ஓடை ஒன்று போகுது, நீர் ஓடை ஒன்று போகுது தெற்கு சைடில். இப்போ நான் பார்க்க வந்த தோட்டம் தோப்பு இதுதான். நல்ல ஒரு தென்னந்தோப்பு. இந்த காட்டுக்கு வந்து எல்பிபி தண்ணி பாயிற வசதியும் இருக்குதுங்க. இதுக்கு சேர்ந்த மாதிரி பக்கத்தில் தெற்கு சைடில் கிழக்கு சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நெல் வயலுங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஏரியா. இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை தாங்க. நாம் வந்து அந்த கிணறு இருந்துச்சுல்ல, அதுதான் வந்து ஜலமூலை. இப்போ இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை. குபேர மூலை அந்த பக்கம் இருக்குது. நெல் வயலுங்க பக்கத்து ஏரியா. ஒரு சிறப்பான ஒரு வயல் ஏரியாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஏற்ற இடம் பாருங்கள். நல்ல சிறப்பான ஒரு நெல் வயல் ஏரியா. நல்ல தோட்டம் தாங்க. நல்லா தென்னந்தோப்பு, வாழை, இப்படி நல்ல தோட்டத்து ஏரியாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய வாய்க்கால், எல்பிபி வாய்க்கால் வந்து போகுதுங்க. இந்த தளம் வந்து இதோட கட் ஆகலைங்க, இது அப்படியே கண்டினியூ ஆகுது. இதிலிருந்து வந்து அந்த பக்கம் ஊருக்குள்ளே போய் போகுது. அந்த 30 அடி தூரம், 30 அடி 40 அடி கொண்ட அகலம் கொண்டு இந்த தடம் கண்டினியூ ஆகி காஞ்சி கோயில் டவுனுக்குள்ளே போகிற மாதிரி அந்த ரோடு அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ அந்த போர் ஒன்று தனிப்பட்ட முறையில் இருக்குதுன்னு சொன்னாங்கள்ல, அந்த போர் தான் இது. காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நடு மையத்தில் அமைஞ்சிருக்குது. அதுக்கு வந்து தனி சர்வீஸ் இல்லைங்க. நாம் வந்து சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அது வரைக்கும் வந்து நம்மளுக்கு கூட்டு கிணறு இருக்குது, கூட்டு போர் இருக்குது, அதில் நாம் வந்து பண்ணிக்கலாம். முழுசுமே தென்னந்தோப்பு தான், எந்த மூலையும் கட் ஆகலை. இது விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 1,10,00,000 ரூபா சொல்கிறாரு. கணிசமான முறையில் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம காஞ்சி கோயில் ஃபஸ்ட்டு காஞ்சி கோயில் டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் அல்லது ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே அந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நிலம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.
காடு முழுசுமே வந்து கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. ஃபென்சிங் தான் போட்டிருக்குறாங்க. மண் நல்லா செம்மண் தாங்க, எந்த குறையும் இல்லை. ஏரியாவும் நல்ல ஏரியா. இந்த காட்டுக்கு எதிர்த்த மாதிரி சைட்டெல்லாம் வாங்கி போட்டுருக்குறாங்க. பாதி கரும்பெல்லாம் பயிர் பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த தோட்டம் வீடியோ எடுக்க வரும்போது இந்த தோட்டத்துக்காரரு பூட்டிட்டு வெளியில் போயிட்டார். அதனால் உங்களுக்கு உள்ளே போய் எடுக்க முடியல. இல்லைன்னா கிணறெல்லாம் ஈசானிலேயே இருக்குது, நான் காட்டியிருப்பேன். இங்கேருந்து பார்த்தா தெரியுது உங்களுக்கு. இதான் கிணறுங்க. கிணறு போர் எல்லாமே முன்னாடியே இருக்குது. உள்ளே போய் காட்ட முடியலையேன்னு ஒரு வருத்தம். ஒன்றும் இல்லைங்க, வெளியிலிருந்து பார்க்குறது தான். இதே மாதிரி தாங்க எல்லாம் பைப் லைன்லாம் போட்டு நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாங்க. போர் வந்து இந்த தென்னை மரம் மறைச்சிருச்சு பாருங்கள். அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள், இது ஒரு போர். இது வந்து பொது. இப்போ நம்ம இந்த 1.5 ஏக்கரை பிரித்து வாங்கினோம்னா அந்த போரும் அந்த கிணறும் வந்து கூட்டாக வந்துடுங்க. அந்த காட்டுக்கு நடுமையத்தில் இருக்கிற போர் வந்து தனிப்பட்ட முறையில் வந்துடும். இதிலிருந்து வந்து அப்படியே நேராக தான், அதாவது வந்து கிழக்கு மேற்கில் அப்படியே நேராக கட் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு ரைட் சைடில் இருக்கிறத அவங்க வச்சுக்கிறாங்க, லெஃப்ட் சைடில் இருக்கிறது நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. இது இப்படி தாங்க அமைஞ்சிருக்குது. மண்ணெல்லாம் நல்லா தரமான மண் தான், எந்த குறையும் இல்லை. விலை மட்டும் வந்து ஒரு ஏக்கர் 1.10 சொல்கிறாங்க, 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. கணிசமான முறையில் குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வாங்க, நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.